வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஊற வைத்த பாதாம் பருப்புடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம் உடல் ஆரோக்கியத்திற்கு நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மை தரக்கூடியது தான் பாதாம் பருப்பு. நீங்கள் பாதாம் பருப்பு அப்படியே சாப்பிடுவதை காட்டிலும் அதை இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி சாதாரணமாக நீங்கள் குடிக்கக்கூடிய நீரில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் எழுந்ததும் அது ஒரு தோலை நீக்கிட்டு வெறும் வயிற்றுல நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது நிறைய மருத்துவ நன்மைகளை உங்களுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு கொடுக்கும் அப்படின்றத மருத்துவர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன் நீங்கள் தோலை நீக்கிட்டு ஊற வைத்த பாதாம் பருப்பை சாப்பிடணும்னு கேட்டீங்கன்னா, ஊற வைத்த பாதாம் பருப்புடைய சருமத்தில் ஒரு என்சைம் தடுப்பான் இருக்கிறதால அது உறிஞ்சுதல் மற்றும் செரிமான செயல்முறையை பாதிக்கும். ஸோ இந்த ஊற வைத்த பாதாம் பருப்பில் விட்டமின் பி மற்றும் ஃபோலிக் அமிலம் உள்ளிட்ட பலவிதமான சத்துக்கள் இருக்கு. புற்றுநோயை எதிர்த்து போராடக்கூடிய அளவுக்கு ஆற்றலை எல்லாம் ஊற வைத்த பாதாம் பருப்பு உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றதால தோலை நீக்கிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா அதோடைய மருத்துவ நன்மைகள் விரைந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் அதை அப்படி மருத்துவர்கள் குறிப்பிட்றாங்க. ஸோ ஊற வைத்த பாதாம் பருப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றா தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை பிரச்சனை உங்களுக்கு வந்து தீர்க்கப்படுவதற்கெல்லாம் நீங்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். உடல்ல ஓடக்கூடிய ரத்தம் சீரான முறையில் இருக்கிறதுக்கு ரத்தத்துல சரியான விதத்துல அனைத்து சத்துக்களுமே இருக்க வேண்டும். ரத்தத்துல ரத்த வெள்ளையணுக்கள் மற்றும் ரத்த சிகப்பணுக்களை பெருக்கக்கூடிய சக்தி ஊற வைத்த பாதாம் பருப்புக்கு இருக்கு. குறிப்பாக ஊற வைத்த பாதாம் பருப்பை நீங்க எடுத்துக்கொள்ளும் போது இரும்பு சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதனால் ரத்த சிகப்பணுக்கள் ரெட் பிளட் செல்ஸ் உங்களுக்கு வந்து அதிகமாகும். இன்க்ரீஸ் ஆகும்போது உங்களுக்கு அந்த ரத்த புரதமான ஹீமோகுளோபின் அதிகரிக்கப்படுவதால அனிமியா என்று சொல்லக்கூடிய ரத்தம் சார்ந்த பிரச்சனை, இந்த ரத்த சோகை எல்லாத்தையுமே நீங்க கியூர் பண்ணிக்கலாம். சருமம் பொலிவு பெறுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். நமக்கு தெரியும், நம்மளுடைய உடலை வந்து வெளிப்புற சூழலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக மேற்புற தோல் தான் இருக்கு அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து நம்ம பத்திரமா பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நம்ம ஊற வைத்த பாதாம் பருப்புகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஊற வைத்த பாதாம் பருப்புகளில் தோலுக்கு நெகிழ்வுத்தன்மை, ரெஃப்ரெஷ்மெண்ட்னு சொல்லக்கூடிய அந்த புத்துணர்ச்சி பெற செய்யக்கூடிய ரசாயனங்கள்லாம் அதிகமாக இருக்கு. ஸோ நம்மளுடைய தோலுக்கு அதிக பளபளப்பை ஊற வைத்த பாதாம் பருப்பு கொடுக்கும். சருமத்தில் இருக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸை வந்து பெறுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு நம்ம எடுத்துக்கலாம். உடலுக்கு வலு சேர்க்கும் ஊற வைத்த பாதாம் பருப்பு. ஊற வைத்த பாதாம் பருப்பு புரதம் மற்றும் விட்டமின் சத்துக்கள் கொண்டிருக்கிறதால இதை நீங்க அதிகளவு உண்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடல் இருக்கக்கூடிய எலும்புகள், நரம்புகள், தசைகள் இது மூன்றுமே வலுப்பெற்று உடலுக்கு அதிகளவு எனர்ஜி, அந்த ஆற்றலை வந்து ஊற வைத்த பாதாம் பருப்பு கொடுக்கும். இதய ஆரோக்கியம் மேம்படுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். கொழுப்பு சத்து என்று சொல்லக்கூடிய ஃபேட் அதிகமாக நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது இதயம் சார்ந்த நோய்கள்லாம் அதிகம் ஏற்படுது. குறிப்பாக நீங்க அந்த மாதிரி உணவுகளை எடுத்து இதயம் சார்ந்த பிரச்சனைகள் அவதிப்படுறீங்க அப்படின்னாலும், இதயம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்க வேண்டும் முன்னாடியே அப்படின்னு நினைச்சீங்கனாலும் ஊற வைத்த பாதாம் பருப்புகளை எடுத்துக்கோங்க. இதுல உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு சத்துக்கள் கிடையாது. எனவே ஊற வைத்த பாதாம் பருப்புகளை அதிகம் உண்பவர்களுக்கெல்லாம் இதய நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. இதனால மாரடைப்பு, பக்கவாதம் உள்ளிட்ட மற்ற இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இதயத்தை நலமோடு நீங்கள் பார்த்துக்கலாம். மலச்சிக்கல் தீர்க்கப்படுவதற்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம். உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய உணவுகளையும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளையும் அதிகம் சாப்பிட்றதால தான் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. குறிப்பாக பானிபூரி, மசாலா உணவுகள்லாம் உடலுக்கு மோசமானது. ஊற வைத்த பாதாம் பருப்புகளில் உணவை செரிக்க வைக்கக்கூடிய வேதிப்பொருட்கள்லாம் அதிகமாக இருக்கு. இதை நீங்கள் அதிகம் உண்பவர்களாக இருந்தீங்கன்னா குடல் சார்ந்த அத்தனை குறைபாடுகளுமே நீங்கும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் தொடர்ந்து ஐந்திலிருந்து எட்டு ஊற வைத்த பாதாம் பருப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ கடுமையான மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கொலஸ்ட்ரால் பிரச்சனை தீரும் ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கொள்ளும் பொழுது. தினமும் நீங்கள் ஐந்தே ஐந்து ஊற வைத்த பாதாம் பருப்புகளை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய முதல் பயனே உங்களுடைய கொலஸ்ட்ரால் குறையிறது தான். குறிப்பாக ரத்தத்தில் சேர்ந்திருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை ஊற வைத்த பாதாம் பருப்பு குறைய வைக்கும். மேலும் உடல் பருமனையும் கூடாமல் ஊற வைத்த பாதாம் பருப்பு தான் பார்த்துக்கும். ஊற வைத்த பாதாம் பருப்புகளில் கெட்ட கொழுப்புகள் அதிகம் இல்லாததால உடல் எடையை யாரெல்லாம் சைடு எஃபெக்டே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள்லாம் பட்டினி கிடக்கிறத தவிர்த்துட்டு உணவுக்கிடையே சில ஊற வைத்த பாதாம் பருப்புகளை எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய உடல் எடை ஏறாமல் கட்டுக்குள்ள கண்ட்ரோலில் வந்து இருக்கும். முக சுருக்கங்களை போக்கும் ஊற வைத்த பாதாம் பருப்பு. இப்போ இளமையாக பல நாட்கள் இருக்க வேண்டும் அப்படின்றது நம்மளுடைய பலருடைய ஆசையாக இருக்கிறது தான். ஆனால் நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள் நம்மளுடைய ஆசையை நிராசையாக மாத்திரும். இனி உங்களுக்கு வந்து முக சுருக்கங்களை போக்குறதுக்கு ஐந்தே ஐந்து ஊற வைத்த பாதாம் பருப்புகளே போதும். இதில் இருக்கக்கூடிய அந்த மக்னஸ் உங்களுடைய முக சுருக்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா மறைய வைக்கும். பாதாம் எண்ணெய் கொண்டு தினமும் இரவுல சருமத்தை மசாஜ் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உடலில் ரத்த ஓட்டத்தினுடைய அளவு அதிகரித்து சருமம் ஆரோக்கியமாகவும் பொலிவோடும் இருக்கும். நீங்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் முக சுருக்கங்கள் எதுவும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கலாம். மூளையை பலப்படுத்தும் ஊற வைத்த பாதாம் பருப்பு. வயசானதுக்கு அப்புறம் நமக்கு வரக்கூடிய அல்சீமர் நோய் எனப்படக்கூடிய மறதி நோயை தவிர்க்கிறதுல ஊற வைத்த பாதாம் பருப்புக்கு பெரும் பங்கு வகிக்குது. அப்படின்றதால இளம் வயதிலிருந்தே ஊற வைத்த பாதாம் பருப்புகளை நம்ம சாப்பிட்டு பழகணும். முறையாக ஊற வைத்த பாதாம் பருப்புகளை சாப்பிடக்கூடிய பிள்ளைகளினுடைய மூளையானது எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கும். ஊற வைத்த பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய ரிபோஃப்ளோவின் என்கிற பி விட்டமினும் எல் கார்னிடைன் என்கிற அமினோ அமிலமும் தான் மூளையினுடைய செயல்திறனை அதிகரிக்க செய்யறதுக்கு காரணமாக இருக்கு. இது புத்தி கூர்மைக்கு உதவிகரமாக இருக்கு. நரம்புகளினுடைய இயக்கத்துக்கெல்லாம் ஊற வைத்த பாதாம் பருப்பு பெரிதும் உதவிகரமாக இருக்கு. தலைமுடிக்கெல்லாம் உங்களுக்கு மிகவும் பலன் தரும் ஊற வைத்த பாதாம் பருப்பு. ஊற வைத்த பாதாம் பருப்புல மெலனின் மற்றும் கெரோட்டின் புரதங்கள் அதிக அளவில் இருக்கு. ஊற வைத்த பாதாம் பருப்புகளை தொடர்ந்து சாப்பிட்டு வருவங்களுக்கெல்லாம் தலைமுடி உதிர்தல் குறைபாடு நீங்கும். மிக இளம் வயதிலேயே தலைமுடி நரைத்தல் போன்ற பிரச்சனையும் போயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள்லாம் எல்லாம் இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு தொடர்ந்து ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கோங்க. நரைத்த முடி கருகருவென்று வளர வேண்டும் என்று நினைக்கிறீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் காலதாமதம் இருக்கலாம். இருந்தாலும் சரியான உணவு இடைவேளை முறைகளை நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா அது கூட ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளும் போது உங்களுக்கு வந்து முடி கருகருன்னு வளர ஆரம்பிக்கும். தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும்.
ஊற வைத்த பாதாம் பருப்புல ஃபிளவனாய்ட்ஸ் மற்றும் விட்டமின் இ சத்து இருக்கு. இது இதய நோயை கட்டுப்படுத்தக்கூடியது. நூறு கிராம் ஊற வைத்த பாதாம் பருப்புல ஐம்பத்தெட்டு சதவீதம் கொழுப்பு சத்து இருக்கு. ஆனாலும் அது நல்ல கொழுப்பு அப்படின்றதால உங்களுக்கு அது பாதகம் கிடையாது. அதாவது சைடு எஃபெக்ட் வந்து விளைவிக்காது. இதயத்திற்கு அது ஆரோக்கியத்தை தான் கொடுக்கும். இதய நோய் இருக்கிறவங்க வாரத்தில் ஐந்து நாட்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு மாரடைப்பு வரக்கூடிய அபாயம் ஐம்பது சதவீதமாக குறையும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஊற வைத்த பாதாம் பருப்புகள் இருக்கக்கூடிய நல்ல கொலஸ்ட்ரால், அந்த நல்ல கொழுப்பு தான் இதுக்கு காரணம் அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதில் இருக்கக்கூடியது கெட்ட கொலஸ்ட்ரால் கிடையாது, நல்ல கொலஸ்ட்ரால் தான். அது நமக்கு எப்போதுமே ஆரோக்கியத்தை தான் கொடுக்கும். ஸோ இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை தரக்கூடிய ஊற வைத்த பாதாம் பருப்புகளில் எந்த அளவுக்கு சத்துக்கள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். முப்பது கிராம் ஊற வைத்த பாதாம் பருப்புகளில் தோராயமாக இருக்கக்கூடிய சத்துக்களை தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்கறதுக்கு காரணமாக இருக்கு. கலோரிகள் நூற்றி அறுபத்தி மூணு, நார் சத்து மூணு புள்ளி ஐந்து கிராம், புரதம் ஆறு gram, carbs two point five gram, கொழுப்பு என்று சொல்லக்கூடிய ஃபேட் பதினாலு கிராம், முப்பத்தி ஏழு சதவீதம் பரிந்துரைக்கப்பட்ட விட்டமின் இ, முப்பத்தி ரெண்டு சதவீதம் பரிந்துரைக்கப்பட்ட மெக்னீசியம், மேலும் பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் ஊற வைத்த பாதாம் பருப்புகள் இருக்கிறதால தான் நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகளை கொடுக்குது. இப்போ ஊற வைத்த பாதாம் பருப்பு பல வகையான நன்மைகளை கொண்டு இருக்கிறதுக்கு இதுதான் காரணம். உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்குமே இது ஒரு சிறந்த தீர்வை தருது. தொடர்ந்து நீங்க பத்துலேருந்து பன்னிரெண்டு பாதாம் பருப்பு எடுத்துக்கலாம், அல்லது ஐந்தே ஐந்து பாதாம் பருப்புகள் எடுத்துக்கலாம், ஐந்துலேருந்து எட்டு பாதாம் பருப்புகள் கூட எடுத்துக்கலாம். இது உங்களுடைய உடலுக்கு ஏற்ற அளவுக்கு மாறுபடும். நீங்க ஐந்தே ஐந்து ஊற வைத்த பாதாம் பருப்புகளை சாப்பிடும் போதே கொலஸ்ட்ரால் பிரச்சனையிலிருந்து வயது முதிர்வு பிரச்சனை வரைக்கும் எல்லா விதமான நோய்களுக்குமே ஊற வைத்த பாதாம் பருப்பை மருந்தாக பயன்படுத்திக்கலாம். ஊற வைத்த பாதாம் பருப்புகளில் கால்சியம் அதிகம் இருக்கு. அதோடு சேர்த்து புற்றுநோய் எதிர்க்கக்கூடிய விட்டமின்களும் இருக்கு. மலச்சிக்கல், சுவாச கோளாறுகள், இருமல், இதய கோளாறுகள், சர்க்கரை நோய், சரும கோளாறுகள், கேச பிரச்சனைகள், சொரியாசிஸ், பல் பாதுகாப்பு, இரத்த சோகை, ஆண்மை குறைவு, பித்தப்பையில் இருக்கக்கூடிய கல் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் குணப்படுத்துறதுக்கு ஊற வைத்த பாதாம் பருப்பு பெரிதும் துணை புரியும் அப்படின்றத நீங்கள் நினைச்சி நீங்கள் உங்களுடைய மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னா அதை க்யூர் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. நம் உடல் ஆரோக்கியத்திற்கெல்லாம் நாம் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளை தரக்கூடியது தான் ஊற வைத்த பாதாம் பருப்பு. நீங்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பை சாப்பிடும்போது இதனால் நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெறலாம். ஊற வைத்த பாதாம் பருப்பில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. ஸோ இதை நீங்கள் வந்து அதோடைய வெளிப்புற தோலை நீங்கள் நீக்கிட்டு அதை அப்படியே எடுத்துக்கணும் அப்படின்றதான் மருத்துவர்கள் உங்களுக்கு பரிந்துரைக்கிறாங்க. ஸோ இதனால் நீங்கள் ஊற வைத்த பாதாம் பருப்பை சாப்பிடுங்க. நட்ஸ் பற்றிய பல செய்திகளை நம்ம கடந்து வந்திருப்போம். அதை விடவும் அதிகமான மருத்துவ நன்மைகள், விட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆரோக்கியமான கொழுப்புகளை ஊற வைத்த பாதாம் பருப்பு கொண்டு இருக்கு அப்படின்றதால நமக்கு பலவிதமான மருத்துவ நன்மைகளை கொடுக்கும். ஸோ ஊற வைத்த பாதாம் பருப்பு எடுத்துக்கொள்ளலாம். அதிலிருந்து நிறைய ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.